வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காலை எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Rathi, Shanthi Sudhan from Malaysia, Farhana Ashiq from Manapparai, Mahishalini Madurai, Rithik Magizhini from Theni, Mani Mahesh, Selvam Malar Theni, ம Selvam Maheswaran, Pammal Rajashree, Ravi, Kokila Rangasamy from Sri Lanka, Ranjitha from Kerala and Shobana from Ambur. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்குள்ள வரணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் பண்ணிட்டு வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் இருக்கிற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? வாங்க போகலாம்.
சார், எந்த காலனி போகணும்?
என்சிஎல் காலனி போப்பா. கொஞ்சம் மெதுவா ஓட்டுப்பா, குழந்தை இருக்குல்ல கையில.
பொறுமையாக தான் சார் போகிறேன்.
அம்மா ரீட்டா, குழந்தை தூங்குறாளா?
ஆமா மாமா, பாப்பா தூங்கிட்டு இருக்கா.
சரிம்மா சரிம்மா. ஆஸ்பத்திரியில எல்லா விவரமும் கேட்டியாம்மா? மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டியா? என்னென்ன எப்ப போய் சாப்பிடணும்னு தெரியுமா?
ஆ எல்லாம் சொல்லியிருக்காங்க மாமா, கொடுத்துருக்காங்க.
இங்க பாருமா ரீட்டா, இனிமே உன் குழந்தையும் உன்னையும் நீ பாத்துக்க. தேவையில்லாம அவகிட்ட வாயை கொடுக்காத, சரியா? உனக்கு என்ன தேவையோ என்கிட்ட கேளு, நான் செய்யறேன், சரியாம்மா?
சரிங்க மாமா. ஆனால் ரொம்ப பயமா இருக்கு அத்தையை நினைச்சா, இனிமே எப்படி நடந்துக்குவாங்களோன்னு. அவங்க நினைச்ச மாதிரி பையன் பிறக்காதனால பாப்பாவை தூக்குவாங்களா தூக்க மாட்டாங்களா, ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கு மாமா.
இனிமே அவ கொட்டை தடுக்க நான் இருக்கேம்மா, நீ கவலைப்படாத. அவளெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அவளால. நான் பாத்துக்கிறேன், என் பேத்தியை நான் வளர்க்குறேன்.
புரியுது மாமா. அத்தை இந்த லெவலுக்கு போவாங்க நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா. அதனால பொம்பளை பிள்ளையா இருக்கவும் ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கு.
எதை நினைச்சு பயப்படுறேன்னு எனக்கு புரியுதுமா. குழந்தை கிட்டே வரமாட்டா, நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு அப்பா அம்மா யாராவது இருந்தா கூட கொஞ்ச நாளைக்கு நான் அங்கே போய் இருப்பேன். எனக்கு அதுவும் கிடையாது, சொந்தக்காரங்களும் கிடையாது மாமா.
ஏமா ரீட்டா இப்படி பேசுற? நான் இல்லையா? உன் அப்பா ஸ்தானத்துல இருந்து நான் பாத்துக்கிறேன். என் பேத்தி இனிமே யாரும் எதுவும் பண்ண முடியாது, நான் பாத்துக்கிறேம்மா.
சுரேஷும் வந்து குழந்தைய கூட பார்க்கல, எப்போ வருவாரோ தெரில. என் குழந்தைக்கு விவரம் தெரிய தெரிய அப்பாவை கேட்டால் நான் என்ன சொல்றது சொல்லுங்க. பிறந்த உடனே ஆசையாக வந்து பாப்பாருன்னு நினச்சேன், குழந்தை பிறந்தா மாறிடுவாருன்னு நினச்சேன். ஆனால் அவர் இன்னும் மாறவே இல்லை.
புரியுதுமா ரீட்டா உன் நிலைமை. என்ன பண்றது, என் பையன் இப்படி இருக்கிறான். வீடு பாத்துக்கலாம், எல்லாம் மாறும். ஒரு நாள் இங்க வந்துதானே ஆகணும்.
ஒவ்வொரு அப்பாவும் பொம்பளை பிள்ளை பிறக்கும் போது எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். அதுவும் நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளையே இல்லை, அவருக்கு அக்கா தங்கச்சி கூட கிடையாது. சரி நம்ம பொண்ணு பார்த்தோன்னே சந்தோஷமாக வந்து பார்ப்பாருன்னு நினச்சேன். வீடியோ காலில் கூட சரியாக பார்க்க மாட்டுறாரு மாமா.
அவன் கணக்குதான் கூறு கட்டவம்மா. எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா பேத்தி பிறந்தது. நான்லாம் பொம்பளை பிள்ளைய தூக்கி வளர்த்ததே இல்லை. எங்க அக்கா பிள்ளைங்களை வளர்த்துருக்கேன் கொஞ்ச நாளைக்கு. தமிழையும் இசையும் தான். இசையை கூட அவ்வளவா வளர்த்தது இல்லை, தமிழை வளர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்ப என் பேத்தியை தூக்குறேன்.
ஆமாம் மாமா, இன்னைக்கு தமிழுக்கு கல்யாணம் இல்லை?
ஆமாமா ரீட்டா, ஊரே அங்கதான் இருக்கு, எல்லாம் அங்கதான் இருக்காங்க.
லதா அம்மா மனசுக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். தமிழ் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்.
ஆமாமா, நம்ம வீட்டுல ஒரு விஷ செடி இருக்கிற மாதிரி அங்கேயும் ஒரு விஷ செடி இருக்கு. அந்த ஜோதி லட்சுமின்னு அவங்கள்ட்ட பாடா படுறா போல என் மருமக.
ஆமா மாமா, வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்கத்தானே செய்யுது, என்ன செய்யுது? ஆனா லதாமா மாதிரி தமிழும் ரொம்ப நல்ல பொண்ணு தெரியுமா? அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியா அந்த கல்யாணம் முடியும்.
ஆமாமா, எல்லாம் நல்லதா நடக்கும். அக்கா அங்கதான் போயிருக்கு குடும்பத்தோட. எல்லாம் குடும்பமா சந்தோஷமா இருந்தா சரி.
என்ன மாமா மைக் செட்டெல்லாம் கேக்குது, திருவிழாவா?
ஆமாமா, இன்னைக்கு நம்ம அம்மனுக்கு திருவிழால இன்னைக்கு கொடி சாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம நகை நட்டுலாம் இன்னைக்கு சாத்துறாங்கல்ல. எல்லா பூசாரி எல்லாம் கல்யாணத்துக்கு போயிருப்பாங்க. வந்து திருவிழா மதியம்.
ஓ சரி மாமா, சரி மாமா.
எப்பா எப்பா அந்த வலது பக்கம் திரும்பினேன்னா அஞ்சாவது வீடு.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
உன் அத்தைக்காரிய ஆரத்தி எடுத்து ரெடி ஆக்க சொன்னேன், என்ன செஞ்சான்னு தெரியல. வா போய் பாப்போம்.
அக்கா அடுத்த ட்ரெஸ் மாற்றும் போது மேக்கப்லாம் கொஞ்சம் டச்சப் பண்ணிக்கலாம் சரிங்களா? இதுவே நல்லா நிற்கிதுமா, போதுமா, இதுக்கு மேலே மேக்கப்லாம் வேணாம். சாரி மட்டும் மாற்ற சொன்னாங்கன்னா மாற்றிக்கலாம். சரிக்கா, பொட்டு எதுவும் வச்சு விட்டாங்கன்னா அதை க்ளீன் பண்ணி மாற்றி விட்டுறேன். ஆ சரிம்மா. நீ வாடி வாடி வரேன்டி. அக்கா இது என் ஃப்ரெண்டு யாழினி. வா யாழினி, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன்க்கா, வாழ்த்துக்கள் அக்கா. ஆ நன்றிம்மா. சாப்பிட்டியா? இல்லக்கா, எங்க வந்த உடனே எங்க அக்கா வந்து பாரு பாருன்னு கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டா. ஆமாக்கா, இவ ரொம்ப நாளா உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. அதுவும் இந்த பொண்ணு குளத்துல பார்க்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். எங்க அக்கா எப்படி இருக்காங்க? உன்னை விட உங்க அக்கா அழகா இருக்காங்கடி. ம் ஏமா யாழினி அவளை வம்பிழுக்கிற? ஏய் இசை, நீயும் அழகா தாண்டி இருக்க. ஆமா ஆமா, நீயும் அழகா தான் இருக்க. எப்படி உங்க வீட்டுல விட்டாங்க? அடம் பிடிச்சி வந்துட்டேன்டி. இன்னைக்கு பள்ளிக்கூடம் வேற இருக்கா, லீவு போட்டு வந்திருக்கேன். சரி சரி, எனக்காக வந்தி. அந்த சுபா வர சொன்னேன், வரவே இல்லை. அவ ஸ்கூல் போயிட்டா போல. ஆமா ஆமா போயிட்டா. ரொம்ப சந்தோஷம்டி நீ வந்தது. சரி வா, போட்டோ எடுத்துக்கலாமா? போட்டோவா? எங்க அக்கா போன்ல எடுக்கலாமா? நானே கொண்டு வந்தேன் போனு. போன் கொண்டு வந்தியா? ஏதுடி? இரு இரு காட்டு. இங்க பாத்தியாடி இசை, இது போனா? ஏய் இது பொம்மை போன் தானடி. ஏய் இது பார்க்க தான் அப்படி இருக்கும், இது உண்மையாலுமே போட்டோலாம் எடுக்குது தெரியுமா? என்ன சொல்ற, நெசமாவா? ஆமாண்டி, எங்க அண்ணே ஃபாரின் போனார்ல, அங்க வாங்கிட்டு வந்தாரு. எங்க குடு பார்க்கலாம். ஆமா, பார்க்க பொம்மை போனா இருந்தாலும் வீடியோ போட்டோலாம் எடுக்குதே. சரி வாங்க போட்டோ எடுக்கலாம். ம் எல்லாம் சிரிங்க. ஏ இசை, கொஞ்சம் மெல்லமா சிரிடி, பார்க்கவே பயமா இருக்கு. சரி சரி அக்கா வாங்கக்கா, நீங்களும் எடுக்கலாம். இல்லம்மா பரவாயில்ல இருக்கட்டும். ஏய் வா எடுக்கலாம் வா. ஐயோ சரியாவே தெரிய மாட்டுதே. சரி நம்ம வீடியோ மாதிரி எடுக்கலாம். அந்த ஃபோனை அங்கே வச்சுட்டு வந்துடுறேன், செட் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டு அதுவே எடுக்கும். ம் ஓகே ஓகேடி. ம் எல்லாம் அங்கே பாருங்க, வீடியோ ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டேன். Smile please. Tamil Tamil Tamil.
என்னாச்சுமா, ஏன் இவ்வளோ கத்துறீங்க? ஒன்றும் இல்லை, உன்னை மணமேடைக்கு ஐயர் கூப்பிட்டாரு. ம் இதுக்கு தான் இம்பிடிச்சோண்டா, நாங்கள் பயந்தே போயிட்டோம். என்ன இங்கே நின்று வாச மாசம் மாசம் பேசிட்டு இருக்கீங்க? போ தமிழ், போ போ, ஐயர் கூட்டாங்க. ஏய் இசை, அக்காவை கூட்டிட்டு போ. ஏய் நீ போய் அங்கே உட்காரி, நான் அக்காவை கூட்டிட்டு வரேன். ம் சரிடி. அக்கா வாக்கா போலாம். ம் போங்கக்கா, எல்லாம் சரியாக தான் இருக்கு, போங்க. நானும் அங்கே வந்து பார்த்துக்கிறேன். ஏதாவது டச் அப் வேணும்னா என்னை கூப்பிடுங்க, வாங்க போகலாம். ஆ போங்க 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 போங்க. நீங்கள் வரலையாம்மா? ஆ நான் பின்னாடியே வரேன், போங்க போங்க, கூட்டிட்டு போய் இசை. ம் சரி வாக்கா. எப்பா இவளுகளை துரத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. அடுத்து நம்ம வேலையை பாத்திர வேண்டியதான். எதுக்கும் கதவு தாப்பா போட்டுக்குவோம், எவ்வளவு வந்தாலும் வந்துருவாளுக. சாத்தியாச்சு, நம்ம வேலையை நடத்துற வேண்டியதான்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாஷ்டம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயர்கிரீவம் நமோஸ்துபே நமோஸ்துபே. ஏம்மா நாளை ஆகுது, சீக்கிரம் பொண்ணு அழைச்சிட்டு வாங்கம்மா.
இந்த வரா சாமி, இந்த இந்த வராங்க வராங்க, இந்த பொண்ணு வந்துருச்சு. ஜோதி, எல்லாரும் வந்துட்டாங்க, எங்க உங்க அம்மாவை காணோம்?
ஆமா, லட்சுமியை காணோம், எங்க ஜோதி?
தெரியலையே மாமா, இந்த அம்மா எங்க போய் தொலைஞ்சிச்சோ தெரியலையே. தமிழை தான் கூப்பிட போறேன் நாங்க. வந்துருவாங்க வந்துருவாங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல மாங்கல்ய தாரம் ஆக போகுது, எங்க போன அந்த நேரத்துல?
வந்துருவாங்க வந்துருவாங்க. ஐயோ அம்மா என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? இசை அப்பத்தான் எங்கடி? இந்த கீழே தான் சேர்ல உட்காந்துருக்காங்க. ஏத்த மேல வாங்க மேல வாங்க. வேணாம் வேணாம், நான் இங்கேயே இருக்கிறேன், நீங்க நின்னுங்க. வேணாம் வேணாம்.
ஆத்தா சொன்னாலும் கேட்காது, விடுடு. ஆத்தா நீ அங்கேயே உட்காரு.
அக்காக்கு கல்யாணம் நடக்க போகுது. ஏ ஜாலி ஜாலி. அக்கா அழகா இருக்க. ம் சரிடி.
தமிழ், நீ எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா இதுல?
அப்படியா?
ஆமா, இந்த கோலத்துல பார்க்க முடியாம போயிடுமோன்னு எனக்கு எம்புட்டு பயமாயிடுச்சு தெரியுமா? இப்ப கடைசியில நம்ம ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ளை கோலத்துல உட்காந்துருக்கோம். இதுக்கு மேல என் லைஃப்ல எதுவுமே வேணாம் தமிழ். I love you D பொண்டாட்டி.
ஏங்க சும்மா இருங்க, எல்லாரும் இருக்காங்க.
ஆ, அதனால என்ன, என் பொண்டாட்டிக்கு தான் நான் சொல்றேன்.
சரி சரி.
எம்மா மாங்கல்யத்தை எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டீங்கல்ல?
ஆ வாங்கியாச்சு சாமி, எல்லாம் வாங்கியாச்சு.
சரி சரி, மாங்கல்ய தாரம் பண்ண போறோம், எல்லாரும் பாருங்க. கெட்டி மனம் கொட்ட சொல்லுங்க. மாப்பிள்ளை பொண்ணு எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. மாங்கல்ய தாரம் ஏறப்போகுது, தாலி எடுத்து கொடுத்துடலாமா? ஆ கொடுங்க சாமி, கொடுங்க கொடுங்க. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வா சதாசிகே சரண் ஏதிய விதை குரோரி நாராயண நமோஸ்துதே. கெட்டி மனம் கெட்டி மனம்.
அப்பாடி நல்லபடியா தமிழ் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அம்மா தாயே, என் பேத்தி கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
கல்யாணமே முடிஞ்சிருச்சு. இந்த அம்மா எங்க போய் தொலைஞ்சிச்சோ? நல்லபடியா முடிஞ்சிருச்சா? அடியே தாயே, எங்க போய் தொலைஞ்ச? கல்யாணமே முடிஞ்சிருச்சு நல்லபடியா. முடியட்டும் முடியட்டும், கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வெடி வெடிக்கிறதே இருக்கு.
எங்க போன லட்சுமி தாலி கட்டுற நேரத்துல?
அண்ணே பார்த்தனே பார்த்தனே, இங்க இருந்து ஆசீர்வாதம் போட்டேன். மேடையில் இடம் பத்தலன்னு கீழே நின்னேன். பார்த்தேன் பார்த்தேன், நல்லா இருக்கட்டும் ரெண்டு பேரும்.
பொண்ணு மாப்பிள்ள நல்ல நேரத்துல தாலி கட்டியாச்சு. ரெண்டு பேரும் எந்திரிச்சு பெரியவா காலில் நமஸ்காரம் வாங்கிட்டு சாப்பிடுங்க, சரிங்களா?
தமிழு ரொம்ப சந்தோஷம்டி.
மாப்பிள்ளையும் பொண்ணும் ஜோரா வாழுவாங்க. நல்ல முகூர்த்தம், நல்ல நாள், நம்ம ஊர் திருவிழா எல்லாம் ஒரே நேரத்துல வந்து அமைஞ்சிருக்கு. இந்த குடும்பம் இன்னைக்கும் செழிப்போட இருக்கணும், சரிங்களா? எந்திரிச்சு எல்லா வேலையும் பாருங்க, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
செழிப்போடையா செழிப்பு இனிமே தான் இருக்கு. இந்த குடும்பத்தோட ஆணி வேறு எங்க கட்டாகும்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். தாலி ஏறிடுச்சுல, இனி எல்லாம் இறங்க போகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா இன்னைக்கான கேள்வி என்னன்னா நல்லா கவனிச்சு கேளுங்க. செல்ஃபி யாரோட ஃபோனில் எடுத்தார்கள்? மறுபடியும் சொல்கிறேன், செல்ஃபி யாரோட ஃபோனில் எடுத்தார்கள்? எபிசோட ஃபுல்லாக பார்த்து தான் இதுக்கான பதில் தெரியும். பதிலை உடனே அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லேயே தெரிவிங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.